வணக்கங்க, நம்ம பண்ணை பேர் என்னங்க?
வணக்கங்க. நம்ம பண்ணை பேர் பார்த்தீங்கன்னா Amsa Dairy farmங்க. பண்ணை அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டங்க. புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்டரிலேருந்து ஒரு 3வது கிலோமீட்டர்ல பண்ணை அமைஞ்சிருக்குதுங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் கிராஸுங்க, ஜெர்சி, சாகிவால், கிர் கிராஸ் எல்லா மாடும் தெளிவாக பண்ணிட்டு இருக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 15லேருந்து 25 லிட்டர் வரைக்கும் கறக்கூடிய கெப்பாசிட்டியில் நம்ம வாரத்தில் 20 மாடு நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இப்போ பார்க்குற மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நீத்துல ஒரு ரெட்டின் ஜெர்சிங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு 17 லிட்டரு கறவை தரக்கூடிய பிரீடுங்க. நல்லா மடி செட்டான மாடுங்க. மாடு இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. நல்ல குணம் சாதுவான குணங்க. லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணா பிடிச்சிக்கலாங்க. நல்ல மடி செட்டான மாடுங்க. மாடு நல்லா தெளிவான மாடுங்க. ஒரு 17 லிட்டர் வரைக்கும் தப்பு இல்லாமல் கறக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டு நம்ம கேட்குற விலை பார்த்தா 69,000 கேட்குறேங்க. மாடு தேவை தாராளமாக கால் பண்ணலாங்க. ரேட்டை முன்ன பண்ண அனுசரிச்சு கொடுக்கலாங்க.
இந்த மாட்டோட டீட்டெயில் சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துல ஒரு ஜெர்சி கிராஸ் பிரீடு மாடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வேளைக்கு ஒரு 17 லிட்டர் கறக்குங்க. மாடு நல்லா சுழி சுத்தங்க. மாடு கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. நல்லா மாடு நல்லா மடி வைக்கிங்க. நல்லா அடிக்கு ஒரு காம்பு இருக்குது. நல்லா மடி சுருக்கம் இருக்குதுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு 17 லிட்டர் வரைக்கும் தப்பு இல்லாமல் கறக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 72 ரூபா கேட்குறேங்க. மாடு தேவைன்னு தாராளமாக கால் பண்ணலாங்க. முன்ன பண்ண அனுசரிச்சு கொடுக்கலாங்க. மாடு நல்லா காட்டு மேய்ச்சல் மாடுங்க. சம்சாரிக்கிட்ட பட்டிக்காட்டுக்குள்ள நல்லா அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்ச மாடுங்க. மாடு நல்லா தெளிவான பிரீடு மாடுங்க. கட் பண்ணிடு.
இந்த மாட்டோட டீட்டெயில் சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல நல்லா ஒரு பெரிய சைஸ் மாடுங்க. ரெண்டாம் நீத்து மாடுங்க. தலையத்துலேயே ஒரு 20 லிட்டர் கறவை கொடுத்த மாடுங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 22 லிட்டர் தாராளமாக தப்பு இல்லாமல் கறக்கூடிய மாடுங்க. மாடு நல்லா பெருவட்டான மாடுங்க. நல்லா ஜைஜாண்டிக்கான மாடுங்க. உங்களுக்கு சைஸ் பார்த்தாலே தெரியுங்க. நல்லா ரெட்டை முதுகு மாடுங்க. நல்லா குணத்துல சாதுவான குணங்க. கண்ணு போடுறதுக்கு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. நல்லா மடி வச்சு தான் கண்ணு போடும். பண்ணை டைப்பு கொண்டு நிப்பாட்டினாலும் ஒரு வாரம் உங்க தண்ணி தீனி எடுத்து கண்ணு போட்டுதுன்னா பண்ணைக்கு கறவைக்கு நல்லா இருக்குங்க. ஒரு 22 லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்கூடிய மாடுங்க. நல்லா காட்டு மேய்ச்சல் மாடுங்க. கறவைக்கு நல்லா இருக்குங்க. மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குங்க. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 87,000 கேட்குறேங்க.
இந்த மாட்டோட டீட்டெயில் சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் சிந்தி கிராஸுங்க. ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. மாடு நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா குணத்துல சாதுவான குணங்க. லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணா பிடிச்சிக்கலாங்க. ஒரு 13லேருந்து ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாங்க. வெயில் மழைக்கு தாங்கக்கூடிய ரகங்க. ரெட் சிந்தி கிராஸுங்க. நிறைய எதிர்பார்க்கக்கூடிய பிரீடுங்க. நிறைய இந்த மாதிரி பிரீடு வேணும்னு கேட்குறாங்க. மாட்டு நல்லா தெளிவான மாடுங்க. ஒரு தலைச்சன்லேயே ஒரு 12 13 கறந்துருக்குதுங்க. இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு 13லேருந்து ஒரு 15 லிட்டர் கறவை தப்பெல்லாம் கறக்கூடிய பிரீடுங்க. மாடு நல்லா மடி செட்டா மாடுங்க. நல்லா மேய்ச்சலுக்கு தண்ணி தீனிக்கு நல்லா இருக்குதுங்க. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 68 ரூபா கேட்குறேங்க. மாடு தேவைன்னு கால் பண்ணுங்க. ரேட்டை முன்ன பண்ண அனுசரிச்சு கொடுத்துடலாங்க.
இந்த மாட்டோட டீட்டெயில் சொல்லுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் கிராஸ்ல ஒரு மூணாம் நீத்து மாடுங்க. மாடு நல்லா ஹச்எஃப் கிராஸ்ல நல்லா மேய்ச்சல் மாடுங்க. நல்லா வெயில் மழைக்கு தாங்கக்கூடிய பிரீடுங்க. ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பிரீடு ஹச்எஃப் வந்து செட் ஆகாதுங்க வெயிலுக்கு. இது வந்து கிராஸ் பிரீடுனால வெயில் மழைக்கு தாங்கக்கூடிய மாடுங்க. மாடு சுழி சுத்தங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு 19 லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்கக்கூடிய பிரீடுங்க. நல்லா கருங்காம்புங்க மாட்டில். நல்லா மடிசெட்டான மாடுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. மாடு நல்லா மடி வச்சிருக்குதுங்க. கண்ணு போடுறதுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் டு 10 நாள் டைம் இருக்குதுங்க. ஹச்எஃப் கிராஸில் நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாடு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 72,000 கேட்குறேங்க. மாடு தேவைன்றும் கால் பண்ணலாங்க. ரேட்டை முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துர்லாங்க. கூகுள் பேல 5000 10,000 டோக்கன் பண்ணால் போதுங்க. மாட்டை பத்திரமா உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துடலாங்க.
நீங்க சொல்ற ரேட்ல இருந்து எவ்வளவு அனுசரிச்சு கொடுப்பீங்க?
நம்ம முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த மாட்டை நம்ம மார்க்கெட் கொண்டு வர நமக்கு வண்டி வாடகை இருக்குதுங்க. அங்கே கொண்டு போய் கேட்டு காசு சுங்கம் கொடுக்கணுங்க. புரோக்கர் கமிஷன் கொடுக்கணுங்க. இதுலயே பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூபா 3000 ரூபா நமக்கு மார்க்கெட் கொண்டு விற்கிற அளவுக்கு நமக்கு செலவு வருதுங்க. நீங்க கால் பண்ணீங்கன்னா அந்த 2000 3000 உங்களுக்கு தாராளமாக அனுசரிச்சு பண்ணி கொடுத்துடலாங்க. எல்லாம் நம்ம கிட்ட எல்லாமே குவாலிட்டியான மாடு தாங்க இருக்கும். மாட்டுல ஏதாவது மடியில சோடா கம்ப்ளைண்ட்னா மாடு ரிட்டர்ன் பண்ணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.